அனைவருக்கும் வணக்கங்க. நான் உங்கள் மங்கை ஆன்டிக்ஸ்லேருந்து பேசுகிறேன். இன்றைக்கி கொஞ்சம் பொருட்கள் இருக்குது, அதை ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஒரு விநாயகர் விளக்குங்க, நல்லாயிருக்கு. அடுத்து ஒரு மாட விளக்கு, ஒன்றா சிங்கிள் பீஸாக தான் இருக்குது. வேணுங்கிறவங்க சொல்லுங்கள், வாங்கிக்கலாம். அடுத்து ஒரு சிக்கு எடுக்கிறதுங்க, முடியில் விட்டு அப்படியே இந்த ரெண்டு கூர்ப்பாக இருக்கு இல்லையா, இதை வந்து முடிக்குள்ளார விட்டு அப்படியே சிக்கு எடுப்பாங்க. முன்னாடி காலத்தில் எல்லார் வீட்லேயுமே இது இருக்கும். இது வந்து வெண்கலத்தில் இருக்குங்க. இது கூட சேர்ந்து ஒரு இரும்பில் கூட ஒன்று என்கிட்ட இருக்குது. இந்த ஒன்று எடுத்துக்கிட்டிங்கன்னா அந்த இரும்பில் உள்ளதும் சேர்த்து உங்கள்கிட்ட கொடுத்துருவேன். இப்போ ஒரு பாக்கு வெட்டி, ரெண்டு பாக்கு வெட்டி இருக்குங்க. இதில் எது வேணுமோ வாங்கிக்கலாம். அப்புறம் ஒரு வடி கிண்ணம் தாங்க, ஒரு விளக்கு, என்ன மயில் விளக்குங்க, மயில் இருக்கிற மாதிரி நல்லா தெரியுறாங்களா, திருவாச்சி வச்ச மாதிரி மயில் விளக்கு, 5 முகத்தில் இருக்குது, நல்லாயிருக்கு. அப்புறம் ஒரு கலசப்பானைன்னு சொல்லலாம், பெரிய செம்பு, நல்லா இருக்குங்க. வேணா சொல்லுங்கள். அப்போ ஒரு டிஃபன், ஒரே ஒரு அடுக்கு டிஃபன் கேரியர். நான் சொல்கிறதெல்லாம் பிராண்ட்ஸ் ஐட்டம் தான், நல்லாயிருக்கு. ஒரு குழந்தைக்கு சாப்பாடு கொடுக்க ஸ்கூலுக்கெலாம் கொடுத்து அனுப்ப நல்லா வசதியாக இருக்கும். ஆமாம், ஃபுல்லாக இப்போ சில்வரில் தானே யூஸ் பண்ணுறாங்க. சில்வர் ஹாட் பாக்ஸ் அப்படி இப்படி போயிடுச்சு. இதெல்லாம் அந்த காலத்தில் யூஸ் பண்ணியிருக்கிறது. கீழே சாப்பாடு வச்சுக்கலாம். இது வந்து ஒரு வெரைட்டி ரைஸ் கொடுக்கலாம். அதில் மேலே ஒரு சைட் டிஷ் வச்சு கொடுக்கலாம். மூடுற லாக்கு எல்லாமே நல்லா கரெக்டாக இருக்குது. அடுத்து ஒரு கும்பாங்க, கும்பம் நல்ல வெயிட்டுங்க, வெண்கலத்தில் இது நல்ல வெயிட்டாக இருக்குது. தேவைப்படுறவங்க சொல்லுங்கள். ஓரளவு வாஷ் பண்ணிட்டு இன்னும் நல்லா வாஷ் பண்ணால் நல்லாயிருக்கும். எனக்கு தெரிஞ்ச முன்னாடியெல்லாம் இதில் தான் மலையாளிஸ் இப்போ வரைக்கும் அதில் தான் நான் பார்த்துருக்கேன். கேரளாவில் ஃப்ரெண்ட்ஸ்லாம் இந்த மாதிரி இதில் சாப்பிடுவாங்க. கும்பால தான் முன்னாடிலாம் சாப்பாடு சாப்பிடுவாங்க. இப்போல்லாம் இது யார் சாப்பிட்றா, செட்டிநாடு மக்கள் சாப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன். மாதிரி அதெல்லாம் ஒரு ஞாபகங்கள் தான். நல்ல ஒரு படிங்க, நல்ல கண்டிஷனாக ஒரு படி இருக்குது. அப்புறம் ரெண்டு ஒரே மாதிரி ரெண்டு பேசன் டைப்பில் கிண்ணங்கள் நல்லாயிருக்கு.
அப்புறம் ஒரு செம்பு தாங்க. செம்பு இது தீர்த்த செம்பாக வச்சுக்கலாம். சாமிக்கிட்ட தண்ணி வைக்கிறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். தீர்த்தம் வைக்கிறதுக்கு யூஸ் பண்ண மாதிரி. அதில் ஒரு உத்தரணி மாதிரி ஒன்று மட்டும் போட்டுக்கிட்டால் போதும். இல்லைன்னா இப்படி கூட நம்ம தண்ணி குடிக்கிறதுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் ஒரு கப்பு டைப்பில் ஒன்று இருக்குங்க. கப்பு வின் பண்ணால் கொடுப்பாங்களே, போட்டிகளில் வின் பண்ணுறவங்களுக்கு கொடுப்பாங்க, அந்த மாதிரி உள்ள கப்பு இது. நல்ல வெயிட்டில் இருக்குது, செம்ம வெயிட்டு, பார்க்குறதுக்கு நல்லாவே கண்டிஷனில் இருக்குது. அப்புறம் ஒரு கிண்ணம் நல்லா இருக்குது. அப்புறம் ஊதாங்குழல்னு கேள்விப்பட்டிருக்கீங்களாங்க? ஊதாங்குழல் இதுக்கு பேர். ஊதுறதுனால அது ஊதாங்குழல். என்னென்னா முன்னாடிலாம் விறகடுப்பு வச்சு எரிப்பாங்கள்ல, அவங்க வந்து விறகு அடுப்பு இல்லை அந்த அடுப்பு அணைஞ்சு போச்சுன்னு வச்சுக்கோங்க, அந்த ஹோல் வழியாக அப்படியே ஊதுவாங்க. அந்த ஏர் போய் அந்த அடுப்பு அப்படியே அந்த காற்று பட்டு அடுப்பு அணைஞ்ச அடுப்பு புகையாக வந்துட்டுருக்கிற அடுப்பு எரிய ஆரம்பிச்சிரும். இது நல்லாயிருக்கும். இது செம்பில், சாரி செம்பு கிடையாது, வெண்கலம் தாங்க. பிரான்ஸ் ஐட்டத்தில் நல்லா இருக்குது. ஊதாங்குழி அந்த நானே பார்த்துருக்கேன். இது மாதிரி எல்லாம் வீட்டில் கிராமங்களில் பார்த்துருக்கேன், வீட்டில் வச்சுருப்பாங்க. அப்புறம் ஒரு ஃப்ளவர் வாஷ் மாதிரி தாங்க. ஃப்ளவர் வாஷ் டைப்பில் தான் இருக்குது. இதில் தண்ணி மாற்ற கீழே லீக் ஆகாமல் கொஞ்சம் தண்ணி ஊற்றி மணி பிளான்ட் இந்த மாதிரி பர்பஸ்க்கு வச்சுக்கலாம். இல்லை நீங்கள் வேறு என்ன மாதிரி யோசிக்கிறீங்களோ உங்களோட க்ரியேட்டிவிட்டி எப்படி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லாயிருக்கு. அப்புறம் ஒரு உருளி தாங்க, நல்லாயிருக்கு. டின் கோட்டோடு இருக்குது. இந்த உருளி யாருக்கு வேணாலும் சொல்லுங்கள். வெண்கலம் தாங்க. ரெண்டு உரசா சவுண்டு எப்படி வருது. சின்ன டம்ளர் தாங்க, நல்ல வெயிட்டில் இருக்குது. அதே டைப்பில் அதே டிசைனில் 2 டம்ளர், இது 3 டம்ளர் இருக்குது. இது கொஞ்சம் வெயிட்லெஸ் நல்லாயிருக்கு. இது நல்ல வெயிட்டு, நல்ல வெயிட்டு. தண்ணி குடிக்க எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். நீங்கள் மெஷரிங் கப்பாக கூட வச்சுக்கலாம். நான் என் வீட்டில் இந்த மாதிரி தான் மெஷரிங் கப்பாக வச்சுருக்கேன். அரிசி அளக்கிறது ஒரு டம்ளர் அரிசி போட்டால் போதும், 3 பேர் சாப்பிட்றதுக்கு. அப்புறம் இது பால் சட்டிங்க, பால் காய்ச்சலாம் இதை வச்சு. நல்லாயிருக்கு. நல்லா பிடி போட்டு நல்லா கண்டிஷனில் இருக்குது. அப்புறம் பெரிய சட்டிங்க. இது நல்லா குழம்பு வைக்க நான்வெஜ் வெஜ் எது சமைக்கிறவங்களாக இருந்தால் நல்லா யூஸ் ஆகும். நல்லா அகலமான சட்டி, நல்லா கிண்டலாம். நல்லா வெயிட், 1.5 கிலோ இருக்குன்னு நினைக்கிறேன். நல்லா வெயிட்டு. அந்த காலத்து சட்டி காலத்துக்கு வாங்கி போட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், தலைமுறைக்கும் கிடக்குங்க. இப்போ வாங்குகிற 10 சட்டி எத்தனை சட்டி வேணாலும் வாங்கிட்டே இருப்போம். ஆனால் ஏதாச்சும் ஒரு மிஸ்டேக் வந்துகிட்டே இருக்கும். ஆனால் இந்த சட்டி காலம்புறா கிடக்குங்க. அந்த மாதிரி ஒரு சட்டி.
இது ஒரு நல்ல அடுக்கு டைப்பில். இது பால் காய்ச்சறதுக்கு இல்லை கொஞ்சம் பிரசாதம் இருக்குது. 1 லிட்டர் பால் பிடிக்குங்க, காய்ச்சலாம். இதில் வெயிட்லெஸ்ஸாக 2 டம்ளர் இருக்குது. கொஞ்சம் வெயிட் கம்மியானதில் இருக்குது. 2 டம்ளர் இருக்குது ஒரே மாதிரி டைப்பில். வேணா கேளுங்க. படி ஒன்று இருக்குங்க, பார்த்தீங்களா? படி சொல்ல மறந்துச்சு. அன்யூஸ்டு பீஸ் தான், படி யூஸ் பண்ணிக்கலாம், நல்லாயிருக்கு. இந்த ஸ்க்ரீனில் எல்லாம் பொருள் காட்டிட்டேன்னு நினைக்கிறேன். இந்த பொருள் வேண்டியவங்க எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவு எனக்கு எப்போவுமே தேவை. நன்றிங்க. Thanks, lot of thanks.